கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். கர்த்தர் பெரியவர், கிருபையாய் நம்மை வழிநடத்தி வருகிறார். ஆண்டவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் எப்போதும் அடங்கி இருக்க வேண்டும். நம்முடைய தியானத்துக்காக 31வது சங்கீதம் 20வது வசனம். மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை தம்முடைய கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிற தேவன் என்று பார்க்கிறார். ரெண்டு காரியங்களுக்கு கர்த்தர் அவர்களை விலக்கி விடுவிக்கிறார். ஒன்று, மனுஷருடைய அகங்காரத்துக்கு ஆண்டவர் அவர்களை மறைக்கிறார். ரெண்டாவதாக, நாவின் சண்டைகளுக்கு அவர்களை ஒளித்து வைத்து ஆண்டவர் பாதுகாக்கிறார் என்று பார்க்கிறார். எவ்வளவு அற்புதமான தேவன். சாத்தான் எப்போதும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இரவும் பகலும் குற்றம் சாட்டுகிறவன் என்று நாம் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் படிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் சங்கீதம் 83 நாம் வாசிக்கும்போது 3வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: உமது ஜனத்துக்கு விரோதமாய் உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். தேவனுடைய மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். அகங்காரிகள் தேவ ஜனத்துக்கு விரோதமாக பற்பல விதமான ஆலோசனைகளை செய்து அவர்களை வீழ்த்தும்படிக்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று பார்க்கிறோம். சங்கீதம் 119 69வது வசனத்திலே வாசிக்கிறோம். அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் பொய்களை பிணைக்க பார்க்கிறபடியால் பார்க்கிறார்கள், நானோ முழு இருதயத்தோடும் உம்முடைய கட்டளைகளை கைக்கொள்ளுவேன். எனக்கு விரோதமாய் பொய்களை அவர்கள் பிணைக்க பார்க்கிறார்கள், ஆனால் நான் அப்படி அல்ல, நான் முழு இருதயத்தோடு ஆண்டவருடைய வசனங்களை கட்டளைகளை கைக்கொள்ளுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அநேக நிந்தனைகளும் போராட்டங்களும் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது உண்டு. அதுவும் அகங்காரிகளாலே வருகிறது உண்டு. அதை குறித்து சங்கீதம் 123 4ஆம் வசனம் சொல்லுகிறது: சுக ஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா நிறைந்திருக்கிறது. சுக ஜீவிகள் இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சுகமாய் ஜீவித்து போகிறவர்கள் சுகஜீவிகள், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பக்தன் சொல்லும்போது அவர்கள் இருதயம் விரும்புவதிலும் அதிகமாய் அவர்களுக்கு நடந்தே இருக்கிறது. அவர்கள் மற்றவர்களை பரிகாசம் பண்ணுவார்கள், அகங்காரமாய் பேசுவார்கள். இவர்கள் சுகஜீவிகள் என்று பார்க்கிறோம். இந்த சுகஜீவிகள் மற்றவர்களை நிந்திப்பார்கள். சுகஜீவிகளுடைய நிந்தனையினால் எங்கள் இருதயம் நிறைந்திருக்கிறது, எங்கள் ஆத்துமா நிறைந்திருக்கிறது. அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினால் பலவிதமாக இகழுவார்கள். எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவருடைய ஜனத்தை இகழுவார்கள். எங்கள் ஆத்துமா நிறைந்திருக்கிறது என்று அவன் கேட்க சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவர் இந்த காரியங்களுக்கு, இந்த அகங்காரிகளுடைய இந்த பிரச்சனைகளுக்கு நம்மை மறைத்து பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அகங்காரிகளோட நாம் என்ன செய்யக்கூடாது? கூட்டு வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்டவர்களோடு பழகவும் கூடாது. அது நமக்கு தூரமான, அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அதை நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, அடைமழை நாளில் ஓயாத ஒழுக்கம் சண்டைக்காரியான ஸ்திரீயும் சரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய சமாதானம் எடுபட்டு விடும் என்று பார்க்கிறோம். ஆகவே நாம் நம்முடைய தனித்தன்மையை காத்து பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறேன். நாவுகளின் சண்டைக்கு ஆண்டவர் நம்மை விலக்கி விடுவிக்கிற ஆண்டவராக காணப்படுகிறார் என்று பார்க்கிறோம். வேதத்தில் நாம் படிக்கும்போது நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. ஆர்கியூமெண்ட்ஸ், விவாதங்கள் எழும்புகிறதற்கு முன்பாக நீ அதை விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் சண்டையின் ஆரம்பம் அப்படிதான் இருக்கும். மதகை திறந்து விடுகிறது போல, இந்த டேமில் எல்லாம் மதகை மினிஸ்டர் போய் திறக்கிறாங்க பாருங்க, இது போல கொஞ்சமாக அப்படி இருக்கும். ஆனால் போக போக அந்த சண்டை பெருத்து பயங்கரமாக மாறிவிடும் என்று பார்க்கிறோம். எப்படி இந்த வெள்ளம் உடைந்து ஓடுகிறதோ அதுபோல பயங்கரமாக ஆகிவிடும். ஆகவே விவாதம் எழும்பும் முன் நீ அதை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி சாலொமோன் நமக்கு ஆலோசனையாக சொல்லுகிறார். ஆகவே இந்த நாட்களில் பாருங்க, நாவின் சண்டைகளுக்கு கர்த்தர் நம்மை விலக்கி விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஜனங்களை பார்க்கும்போது பற்பல விதங்களில் இருப்பார்கள். நீதிமொழியில் அதை பற்றி சொல்லும்போது 30வது அதிகாரம் 13, 14 வசனங்களை வாசிக்கிறோம். வேறொரு சந்ததியாரும் உண்டு, அவர்கள் கண்கள் எத்தனை மேட்டிமையும் அவர்கள் இமைகள் எத்தனை நெறிப்புமானவைகள்.
தேசத்தில் சிறுமையானவர்களை மனுஷரில் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை ஒத்த பற்களையும் கத்திகளை ஒத்த கடைவாய் பற்களையும் உடைய சந்ததியாரும் உண்டு. கட்கங்களை ஒத்த பற்களையும், ஆம், கத்திகளை ஒத்த கடைவாய் பற்களையும் உள்ள சந்ததியாரும் உண்டு. பயங்கரமாக பேசுவாங்க. பயங்கரமாக அவர்கள் என்ன செய்வார்கள்? சண்டைக்கு வருவார். நாவின் சண்டைக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ளுகிற தேவன் ஒளித்து வைத்து பாதுகாக்கிறார். யோசுவாவுக்கு சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனை உன் முகத்துக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. இந்த நேரத்திலும் கூட நம்மை பாதுகாக்க நம்முடைய தேவன் அறிந்திருக்கிறார். அவர் தம்முடைய கூடாரத்திலே என்னை மறைத்து, கூடார மறைவிலே என்னை ஒளித்து வைத்து பாதுகாக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இந்த நாளிலும் கூட அவ்விதமான ஒரு பாதுகாப்பை தேவன் நமக்கு தந்து நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமான எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கிருபையாய் நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் கேட்டதான வார்த்தையின்படி கர்த்தாவே, வீணான சண்டைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு, நாவின் சண்டைகளுக்கு ஆண்டவர் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். நாவானது சிறிய அவயவமாய் இருந்தும் அது ஆயுள் சக்கரத்தை கொளுத்திவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தாவே ஸ்தோத்திரம். சண்டைகளுக்கு நாங்கள் விலக்கி எங்களை காத்துக்கொள்ள, விவாதம் எழும்புமுன் அதை விட்டுவிடு. ஆம், அது மதகை திறப்பது போல சண்டையின் ஆரம்பம் இருக்கும். நீ விவாதம் எழும்புமுன் அதை விட்டுவிடு என்று சொன்னது போல ஆண்டவரே எங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தார். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஹல்லேலூயா. அகங்காரிகளுடைய எண்ணங்களுக்கு, அகங்காரிகள் ஆண்டவரே பொய்களினாலே எங்களை கெடுக்க பார்க்கிறார்கள். இந்த நாட்களில் கர்த்தாவே அகங்காரிகளுடைய பொய்களுக்கு தேவ ஜனத்தை விலக்கி காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆசீர்வதி இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.